இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மகாலட்சுமி வசியமை எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்க போகிறோம். அது என்னது மகாலட்சுமி வசியமையா? நான் ஜனவசியமை கேள்விப்பட்டிருக்கேன், தனவசியமை கேள்விப்பட்டிருக்கேன். மகாலட்சுமி வசியமையும் தனவசியம் தாங்க. அதை விட்டுட்டு பல பெண்கள் எப்படி தெரியுமா இருக்காங்க, என் பொழப்பா எந்த லைஃப் அது அந்த ஆள் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை சரியாயிடுச்சா? ஆகலையே. அப்புறம் எதுக்கு புலம்புறீங்க? புலம்புறதை நிறுத்திட்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிங்க. நினைங்களேன், நினச்சி தான் பாருங்களேன், செஞ்சு தான் பாருங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். அப்போ இந்த மை வந்து முக்கியமாக பெண்கள் வீட்டில் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இந்த மை வைக்கணும். ஆண்களும் வச்சுக்கலாம், சரிங்களா? ஆண்கள் அவங்களோட லைஃப் டெவலப் பண்ண வச்சுக்கணும். சரி, இந்த மை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம இந்த நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு விஷயம் சித்தர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம். கவனிச்சு இதை எப்போ தயாரிக்கிறது, எப்படி தயாரிக்கிறது, எந்த நேரத்தை தயாரித்தா சரியாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை கொடுத்துருக்காங்க நம்ம சித்தர்கள். மந்திரம் சொல்லணும். எத்தனை தடவை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. மினிமம் 108 தடவை சொல்லணும். ஆனால் கவுண்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன மந்திரம்னு கேட்குறீங்களா? இப்போ நோட் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மகாலட்சுமி வசியமை எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்க போகிறோம். அது என்னது மகாலட்சுமி வசியமையா? நான் ஜனவசியமை கேள்விப்பட்டிருக்கேன், தனவசியமை கேள்விப்பட்டிருக்கேன். மகாலட்சுமி வசியமையும் தனவசியம் தாங்க. தனம்னா தனம் தரும்னா மகாலட்சுமி பணம், பொருளாதாரம், செல்வம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கடன் பிரச்சனை இருக்குது, நான் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், வாழ்க்கையில் முன்னேறணும்னு ட்ரை பண்ணுறேன், பிஸ்னஸ் ட்ரை பண்ணுறேன், பெரிய சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், லாஸ் அதிகமாகுது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது பாருங்களேன். இப்போ இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெண்கள் முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், உங்களுக்கு இப்போ நாங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக தாங்க இருக்கோம், நாங்கள் இல்லத்தரசிங்க, நாங்கள் என்னத்தை பண்ணுறதுங்க, அவர் போய் சம்பாரிச்சு வரட்டும் அப்படின்னா இருக்கோம் பார்த்தீங்களா. இங்கே சக்தி என்ன உணர்வு நிலையில், இங்கே சக்தி என்ன சக்தி நிலையில் இருக்கீங்களோ அதுதான் அங்கே சிவன் கிட்ட போய் சேரும். பெண்கள் நீங்கள் எந்த உணர்வு நிலையில் இருக்கீங்களோ அதுதான் அங்கே போய் சேரும். புரியுதுங்களா? அப்போ அவர் போய் பிஸ்னஸ் பண்ணுறாரு, நீங்களே கூட சம்திங் பிஸ்னஸ் பண்ணலாம். சக்தி நீங்களே பெண்களை கூட பிஸ்னஸ் பண்ணலாம். எப்படி இருந்தாலுமே உங்களுடைய சக்தி நிலை அதை பொறுத்து தான் உங்கள் வீட்டோட சக்தி நிலை இருக்கிறது. பெண்களே உங்களுக்காக, புரியுதுங்களா? சுக்கிரன் யாருங்க? பெண்கள் தான். பெண்கள்லாம் சுக்கிரன் சுகபோகம்னா யாரு? உங்கள் வீடு சுகமாக இருக்கணும், உங்கள் வீடே வந்து செழிப்பாக இருக்கணும்னா பெண்கள் தான் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும். அதை விட்டுட்டு பல பெண்கள் எப்படி தெரியுமா இருக்காங்க, என் பொழப்பா எந்த லைஃப் அது அந்த ஆள் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை சரியாயிடுச்சா? ஆகலையே. அப்புறம் எதுக்கு புலம்புறீங்க? புலம்புறதை நிறுத்திட்டு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்க ஆரம்பிங்க. நினைங்களேன், நினச்சி தான் பாருங்களேன், செஞ்சு தான் பாருங்களேன், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறும். அப்போ இந்த மை வந்து முக்கியமாக பெண்கள் வீட்டில் இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, இந்த மை வைக்கணும். ஆண்களும் வச்சுக்கலாம், சரிங்களா? ஆண்கள் அவங்களோட லைஃப் டெவலப் பண்ண வச்சுக்கணும். சரி, இந்த மை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம இந்த நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு விஷயம் சித்தர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம், கவனிச்சுக்கோங்க. இந்த மை எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல மஞ்சள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ மஞ்சள் எடுக்கிறீங்களோ அதில் பாதி குங்குமம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக பனங்கள் கண்டு, பனங்கள் கண்டா அப்படின்னு கேட்குறீங்களா? பனங்கள் கண்டு, ஒரிஜினல் பனங்கள் கண்டு வாங்குங்க. அதோட சக்தி நிலையே வேறு லெவல். எஸ். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டிங்களா? எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கிடுங்க, சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இருக்கிறதுனால சின்ன மிக்சி ஜார் இருந்தால் அதை போட்டு ஸ்மாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து ஒரு மாதத்துக்கு மட்டும் தான் நம்ம பயன்படுத்துறதுக்காக கொஞ்சமாக தயாரிக்க போகிறோம். சரிங்களா? இதெல்லாம் பண்ணிட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா ஒன்றா கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்குங்க. இது எதுக்கு கலக்கணும், மிக்சியில் போடணும் எதுக்குன்னா, இந்த பனங்கள் கண்டு இருக்க பாருங்க, அது தூளாகும். இப்போ தண்ணி ஊற்றுறதுனால இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா நடக்கும், பனங்கள் கண்டு சீக்கிரம் கரைஞ்சிரும். அப்படியே கரைஞ்சாலும் ரொம்ப நல்லது. அப்படியே கரைஞ்சி அந்த குங்குமம், குங்குமப்பூ, மஞ்சள் எல்லாம் கொடுத்து சேர்த்துருங்க. மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இல்லை நார்மல் விரலி மஞ்சள், ஒரிஜினல் விரலி மஞ்சளாக இருந்தால் பரவாயில்ல. ஏன் ஒரிஜினல்னு கேட்குறீங்களா? சில இடத்துல வந்து மஞ்சள் அந்த கிழங்கு மாதிரி இருக்குது, அது மேலே வந்து மஞ்சள் கலராக இருக்குது, அப்படி தடவி பார்த்தா உள்ளுக்குள்ளே சாதாரண உட்டு இருக்குது, மரம் இது இருக்குது. அதனால் ஒரிஜினல் விரலி மஞ்சள், ஒரிஜினல் குண்டு மஞ்சள் இல்லை கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் ஓகே, பயன்படுத்திக்கலாம். இதை மூணுத்தையும் ஒன்றா கலக்கிட்டோமா? கலக்கிட்டு நம்ம அதை மகாலட்சுமி அம்மா கிட்ட வச்சிடணும். இதை எப்போ தயாரிக்கிறது, எப்படி தயாரிக்கிறது, எந்த நேரத்தை தயாரித்தா சரியாக இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை கொடுத்துருக்காங்க நம்ம சித்தர்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் இதை தயாரிக்க வேண்டும். இந்த மை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தயாரிக்கணும் இந்த மை. மற்றதெல்லாம் முன்னாடிலாம் வாங்கி வச்சுக்கலாம். எப்போ காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கிச்சனில், அதுவும் எந்த பக்கம் தெரியுங்களா? கிச்சன் ஏன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? தென்கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். தென்கிழக்கு திசையில் மோஸ்ட்லி வாஸ்துப்படி அக்னி மூலையில் தான் கிச்சன் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தென்கிழக்கு மூலையில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்கள் காம்பஸ், மொபைலில் காம்பஸ் இருக்குது, அதில் தென்கிழக்கு மூலை சவுத் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. சவுத் ஈஸ்ட் இங்கிலீஷ்னு சொல்கிறீங்களா? நமக்கு இப்போ அதானே தமிழ் ஆயிடுச்சு, புரியுதுங்களா? ஸோ தென்கிழக்கு மூலை சவுத் ஈஸ்ட்டுங்க. சவுத் ஈஸ்ட் மூலை டைரக்ஷனில் நின்றுக்கிட்டு, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சொன்ன பொருட்கள்லாம் ஒன்றா கலந்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் கலக்குதுன்னு இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு எவர் சில்வர் பாக்ஸோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோ யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்று யூஸ் பண்ணால் வெள்ளி கிண்ணம், காப்பர் கிண்ணம், இல்லைன்னா பித்தளை கிண்ணம், இந்த கிண்ணத்துல தான் அதை பயன்படுத்தணும். அதை மை செய்கிறது அதில் தான் செய்யணும். அவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மஞ்சள், குங்குமம், குங்குமப்பூ, தண்ணி கொஞ்சமாக நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி, பனங்கள் கண்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளி கிண்ணம் இல்லை காப்பர் கிண்ணம் இல்லைன்னா பித்தளை கிண்ணம், ஏதாவது ஒரு கிண்ணம் இருந்தால் போதுங்க, சின்னதாக இருந்தால் போதுங்க. எடுத்துக்கிட்டு அதில் போட்டு கலக்குங்க. நல்லா கலக்கி அந்த எல்லாம் கரைஞ்ச பிறகு கொஞ்சமாக அது வந்து தண்ணி கொஞ்சம் ட்ரையாக ட்ரையாக அந்த பக்குவ நிலை மாறும்.
சரி, இந்த பக்குவ நிலை மாறின பிறகு என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி அம்மன் சிலையோ இல்லை மகாலட்சுமியோட ஃபோட்டோவோ இருந்தால் அதில் கொண்டு போய் வச்சிருங்க. அவங்க கிட்ட போய் வச்சுட்டு நீங்கள் என்ன திரும்ப செய்யணும், மந்திரம் சொல்லணும். இதில் இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் அதை கலக்குறீங்க பாருங்கள், மை கலக்குறீங்க பாருங்கள், அப்போவே நீங்கள் மந்திரம் சொல்லணும். எத்தனை தடவை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. மினிமம் 108 தடவை சொல்லணும். ஆனால் கவுண்ட் பண்ணக்கூடாது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன மந்திரம்னு கேட்குறீங்களா? இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. ஏன் ஹ்ரீம்னு அழுத்தி சொல்லணும்னா, நான் நிறைய பேர் க்ரீம் சொல்லுவோம், க்ரீம் ஹ்ரீம் ஹெச்சில் ஆரம்பிக்கும், சரிங்களா? அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. எனக்கு வந்து வசியம் கிடைக்கணும், எனக்கு மகாலட்சுமி, அந்த மாதிரி எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே அந்த கலக்கிக்கிட்டே இருங்க. சரி, கலக்கிறதுக்கு நம்ம கை வச்சு கலக்கலாமா, இல்லை எவர் சில்வர் ஸ்பூன் பயன்படுத்தலாமா, இல்லை உட்டன் ஸ்பூன்? முடிஞ்சால் உங்களுக்கு வெள்ளி ஸ்பூன் இருந்தால் பயன்படுத்துங்க. வெள்ளி கிண்ணமாக இருந்தால் வெள்ளி ஸ்பூன் பயன்படுத்துங்க. பித்தளை கிண்ணமாக இருந்தால் பித்தளை ஸ்பூன் சின்னதாக கிடைக்கும், அதை பயன்படுத்துங்க. காப்பராக இருந்தால் காப்பர் ஸ்பூன் பயன்படுத்துங்க, சரிங்களா? அந்த ஸ்பூன் போட்டு கலக்கிக்கிட்டே இருங்க. கலக்கிக்கிட்டே கையில் கிண்ணம் பிடிச்சிருக்கீங்க, அப்படி கலக்கிக்கிட்டே இருக்கீங்களா, அப்படியே மனசுக்குள்ளே அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். மினிமம் 108 தடவை கலக்கிக்கிட்டே இருக்கீங்க. கலக்கிலாம் முடிச்சிட்டிங்க, ஓகே, பதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து எங்கே கொண்டு வைக்க போகிறீங்க? மகாலட்சுமி கிட்ட கொண்டு வைக்க போகிறீங்க. ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வைக்கும்போது மகாலட்சுமி அம்மாவுக்கு ஏதாவது நெய்வேத்தியமும் வைங்க. ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம், இல்லை பாயசம் செஞ்சு வைக்கலாம். ஆறு உங்களுக்கு வீட்டில் ஸ்வீட் செஞ்ச எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கடையில் வாங்கின ஸ்வீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பழங்களாக இருந்தால் கழுவிட்டு தான் சாமிக்கிட்ட வைக்கணும். கழுவிட்டு சாமிக்கிட்ட வைங்க. வச்சுட்டு மனசார எப்போ நீங்கள் வந்து அந்த மை தயாரிக்க ஆரம்பிச்சிங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு மந்திரம் சொன்னீங்க பாருங்கள், அதே மந்திரம் மகாலட்சுமி அம்மா கிட்ட நின்று உட்காந்துக்கோங்க. முடிஞ்சா உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடிய உட்காந்து அமைதியாக நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மந்திரம் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. 21 முறை மினிமம் சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை, அப்போ நீங்கள் ஒரு ஃப்ரீக்வன்சியில் கனெக்ட் ஆகிடுவீங்க, ஒரு அமைதி நிலைக்கு வந்துடுவீங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு என்னோட பொருளாதார நிலை உயர்கிறது, உங்களுக்கு என்ன வேணுமோ, நான் உதாரணத்துக்கு பொருளாதார நிலையை சொன்னேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு கிடச்சிடுச்சு அப்படின்னு அந்த உணர்வு நிலையிலேருந்து நீங்கள் சொல்லுங்கள். அந்த மந்திரம் சொல்லிட்டு அமைதியாக உட்காருங்க. இதனால் வரக்கூடிய பலன்கள் என்னென்ன தேவையோ அவ்வளவும் கிடைக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மை என்ன பண்ணுறோம், இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, இப்போ என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? தினமுமே கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு போங்க. எங்கள் நெத்தியில் புருவ மத்தியில் இந்த இடத்துல வைக்கணும், சரிங்களா? அந்த இடத்துல வச்சுக்கோங்க. தினமுமே வச்சுட்டு போங்க. வீட்டில் ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க எல்லாருமே வைக்கலாம். பீரியட்ஸ் டைமில் இந்த my use பண்ண வேண்டாம் பெண்கள், மற்ற நேரத்தில் இது யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக இது வந்து கொஞ்சம் தண்ணி கலந்தால் கொஞ்சம் இறுகிடும். அதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக நெய் கலந்துக்கோங்க. நெய் கலந்து அப்படியே வச்சுட்டிங்கன்னா இப்போ தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் லைட்டாக அந்த குழ குழப்பு இருக்கும் பாருங்க, அதில் கொஞ்சமாக நெய் கலந்துக்கிட்டிங்கன்னா அது ஒரிஜினல் பசு நெய்யாக இருந்தால் ரொம்ப பெட்டர். அதில் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் எங்ககிட்ட பசு நெய் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சமாக தினமுமே கொஞ்சமாக அந்த தண்ணி எடுத்து கொஞ்சமாக அதில் போட்டு குழச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மை எடுத்து வச்சுக்கோங்க.
இது கொஞ்சமாக செஞ்சாலே போதுங்க. ஒரு மாதத்துக்கு வர மாதிரி இருந்தாலே போதும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செஞ்சுக்கலாம். நீங்கள் இதை வீட்டில் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் அட்ராக்ட் பண்ணக்கூடிய காந்த சக்தியை நீங்களே மாறி விடுவீர்கள். நீங்களே காந்தமாக மாறி விடுவீர்கள். நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மை பயன்படுத்தும் போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் நல்லதை மட்டும் நினைங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு எது தேவை அதை மட்டும் யோசிங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதையும் சேர்த்து நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது, உதாரணத்துக்கு பணம் எனக்கு நிறையா வந்து சேரணும்னு நினைங்க, கடன் வந்து சேர்ந்துருக்கேன்னு நினைக்காதீங்க. சரிங்களா? அந்த மாதிரி நல்ல நல்ல எண்ணங்களை நினைங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக செழிப்பாக மாறிவிடும். இந்த மை பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் எல்லாரும் முன்னேறி விடுவோம். வாழ்க வளமுடன்.